வினோஸ் எங்கே போறீங்க நீங்கள்? ஐயர் ஒருத்தரம் பெறையில். ஹாய் ஹாய் ஓஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் ஹாயந்தன்.
அம்மா
ஓகே, நீங்கள் கதைங்க.
கௌதம் கௌதம்.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கேம்மா நாங்கள் போகிறோம்?
நாங்கள் கன்னியம்மன் கோயிலுக்கு போகிறோம்.
ஓகே, அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா சில பேர் நீங்கள் நினைப்பீங்க வந்து வளமையாக போகிறோம், அதாவது வெள்ளிக்கிழமை நாங்கள் போகிறோம் நாங்களான
ம்
ஓ, இன்றைக்கு கோயில்
அப்படி போகாமல் வந்து இன்றைய தினம் வந்து ம்
கோயிலுக்கு கொடியேறி இருக்கு.
கொடியேறி இருக்கு.
நேற்று கொடியேறினா அதால நீங்களும் இல்லை இல்லை நீங்களும் வேற இல்லையே.
ஓ ஓ அப்போ நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே நாங்கள் வளமையாக அதாவது வழிபடுற ஒரு கோயில் ஒன்று நம்ம முக்கியமான அப்படி சொல்லலாம்.
அப்போ ம்
உண்மைக்குமே எங்களோட கன்னியம்மாள் கோயில் வந்து கொடியேற்றம். அப்போ நேற்றைய தினம் தான் கொடியேற்றமே நம்ம. அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் நான், அம்மா, அடுத்தது தம்பி, அடுத்தது வினுசு எல்லாருமே வந்து நாங்கள் போகிறோம்.
ம்
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னத்தில் போக போகிறோம் கௌசியன்?
சைக்கிள்.
சைக்கிளில் போக போகிறோம்.
சைக்கிளில் நேற்று நாங்கள் நேற்று நேற்று நாங்கள் போனாங்கள்
சைக்கிளில் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் போக போகிறோம். நாங்கள் பக்கத்தில் நம்ம எங்களுக்கு என்ன.
நாங்க உங்களோட
ம்
எல்லாரும். இப்போ நீங்கள் போகாதபடியாக உங்களோட நாங்களும் வரோம்.
நடந்து வா
இது ஒரு வீ இது ஒரு நாங்கள் ஒரு வீடியோவாக எடுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லி கோயில் ம்
ஓ இன்றைய தினம் இப்போ நானும் பாரவடியா. ம் ஓகே, நாங்கள் நடந்து போகிறத வந்து வீடியோ வந்து எடுக்க
போகிறோம்.
போறோம்.
போகிறோம். ஓகே, தொடர்ந்து வந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர்றீங்க, மறக்காமல்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுத்து நாங்க போறோம் வீடியோ.
நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து நாங்கள் போடுறத பார்ப்போம்.
வாங்க
என்ன வினோஸ், எங்கே போகிறீங்க நீங்கள்?
போறோம்.
கௌசியன் ஏன் சோல்ஸ் என்ன சின்ன பதிச்சு விட்டுக்கலாம். கௌசியன் ஏன் இப்படி செய்கிறீங்க?
என்ன மாதிரி வடிவா சொகுசா இருங்கய்யா, வடிவா சொகுசா இருங்க.
என்னது? ம் பினிஸ் பண்ணீங்க நேற்று கோயிலுக்கு?
ஆ, நேற்று போகல.
அப்போ அம்மா நீங்கள் யாரோட போனீங்க நேற்று? ம் ம்
அதான் வாரம் கொடிமரம் பார்க்க.
எல்லாரும் போனாங்க.
அதான் கொடிமரம் பார்க்க வாரம்.
ஆ ஆ கௌசியன் போனீங்களா நேற்று? ஏன்
போகல.
என்னத்துக்காண்டி?
காய்ச்சி
காய்ச்சலோ?
சரியா
அவர் பார்த்தீங்கன்னா மாலை சங்கிலி ஒன்று வச்சுக்கிறார், போட போடுறான். போடுங்க கௌசி.
நான் போடல, அது அம்மா கொண்டு
ஏன்? சரியா, ஓகே, நாங்கள் கொஞ்சம் தூரம் போனோன்னே பார்ப்போமா? ஓ என்ன
என்னத்தை தின்போம், என்னத்தை குடிப்போம்?
என்னது சீயா பின்ன சார் டிரைவர்
நான் பிடிக்கிறார்.
தோட்டம்
தொட்டா பையனா? இதோ இது பெருத்துறா நாய், பெருத்து பெருத்துற நாய்.
விடுதலைன்னா சும்மா இருக்கு.
ஓ பெருத்துற நகர். இவர் ஒரு கதைக்கு பத்து கதை சொல்லுவாரா? இவரோட கதைச்சு வெளியில நான்
சும்மா இருந்தாலும் சும்மா போக மாட்டார். அது விடுதலை கேட்டு நம்புவார்.
ம் ம் ஓகே, நாங்கள் கோயில் வேலை பார்ப்போமா? ஓகே, பார்த்தீங்கன்னா கௌசியன் வெங்காயம் வந்துட்டோம்டா.
கோயில் தென்னை கோயில் காண வந்துட்டோம்.
இங்கே பார்த்து சொல்ல கோயில் ஆனால் வந்துட்டோம். வேணா அது வரவே ஒரு காற்று ஒரு குளிர்மையாக இருக்கு நம்ம அந்த இடம் ஏன்னா.
கொடிமரத்துல ஏறணும்.
ம் ம் அது சாக்கி மோட்டர் சாக்கி.
நேரம் செல்லத்தான் அஞ்சு மணிக்கு தான் பூசை.
ம் ம் ஓகே, பார்த்தீங்கன்னா கோயிலெல்லாம் பூட்டி இருக்கு நம்ம.
நாங்கள் பின்பக்கத்தால போவோம்.
ம் ம் இதான் வந்து கொடி மரம் பார்த்தீங்களோ, கிட்ட வந்து காட்டுறேன்.
பின்பக்கத்தால போவோம். காலை கழுவி போட்டு திரும்ப.
காலை கழுவிட்டு வரும் முடிவா. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம்.
வந்துட்டே
நாங்கள் உங்களுக்கு கொடி மரம் எல்லாம் முடிவா காட்டி சும்மா கோயிலையும் காட்டுறோம். அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து கழுகுறது வந்து மலை ஏன் ஏன் கால் கழுகுற கோயிலுக்கு வந்தா? ஆ
நாங்கள் அங்கே இருந்து வரைக்கும் ரோட்டாலே அங்கேருந்து வரலாம்.
ஆ
வரல.
சுத்தமான தண்ணி.
ம் சுத்தமானதான் ஊற்றுங்கோ. கால் ஊற்றிட்டு ஒரு மூணு நேரம் தெளிக்கணுமா?
எனக்கு தெரியுங்க.
ம் சரி, அம்மா தான் தெளிக்க டோகரா, அம்மா தான் தெளிக்க டோகரா. வாங்க இதை காட்டுவோம். கொஞ்சம் ரோசியம் கொஞ்சம் கிட்ட கொண்டாங்க ஐயா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாளி வச்ச கிணறு, ரெண்டு வாளி வச்சது பாருங்க அந்த கிணத்துக்கு.
எல்லா கிணறுக்கும் ரெண்டு வாட்டி
கப்பி.
இல்லையா இங்கே இந்த வரும் தண்ணியா போகும், வரும் வாளியா போகும். அங்கே இந்த புது வாளி வரும்.
ஏய்,
இறைச்சது கோயில் வந்து வார கிழமை வந்து கொடி இதுதானே காவடி எல்லாம்.
ம்
காவடி
அப்போ தண்ணி வந்து இறைச்சதா?
பாருங்க எப்படி இருக்கு தண்ணி. நல்லா குளிர்மையாகவும் இருக்கு.
ம்
என்ன தண்ணி?
எனக்கு கொஞ்சம் ஊற்றுங்க, குடிப்போம்.
ஆ குடிக்க இருக்கு மூச்சுக்கோ.
நான் சுவைச்சு பார்த்தா தான் என்ன தண்ணி நான் சொல்லுவேன். ம்
ம் சரி.
தண்ணி தண்ணி சுவா இருக்கு. தண்ணியில உலகத்திலே முதல் ஆள் நீதான்.
ஆ நல்லா கிடக்கு.
அம்மா முன்பக்கம் கும்பிட்டுட்டு.
கதவில்லை சாத்தி இருக்கு. நாங்கள் பின்பக்கம் முன்னுக்கு போய் கும்பிட்டுட்டு வெளியால வரோம்.
ஆ சரியா. ஓகே, பாத்தீங்கன்னா வினித் என்னடா செய்யற? டேய் அந்த வாளி, டேய் அந்த வாளி உள்ளுக்க போகணும்டா. டேய் வாளியை உள்ளுக்க போடுங்க, பேச போடணும்டா கண்டா.
நிஜமான
சரியா கௌசியன்
அடுக்காலம் மருந்து குடிச்சு நல்லா இருக்கும் சொல்லு.
குடியுங்கள் கௌசியன்.
ஊத்துங்கள். இது நல்ல தண்ணியா?
ஓ நல்லா தண்ணி குடிக்கலாம்.
ஊத்துங்கள்.
வினித் ஊத்து.
இப்படி விட்டா போய்
அதை தானே சொன்னான்னா பா வாளியை உள்ளுக்க விடுங்கடா. அப்படியே கொஞ்சம் வெள்ளம் வெள்ளமா விடுங்கடா, வெள்ளம் வெள்ளமா.
இந்த பக்கம் தான்.
ஓ
இவ்வளோ நாள் கோயிலுக்கு வரவங்க தண்ணி எல்லாம் தெரியும். உண்மையா நான் சொல்றேன்.
சரியா.
ம்
மீன்ஸ் அப்போ நாடகம் நடிப்போம் நாங்கள், நாடகம் உண்டு உண்மையாவா?
ஆ ஆ உண்மையா?
சரியா சரி விடுங்க.
இல்லையே.
போகுது எனக்கு. இது கொஞ்சம் மூணு பெரிய மாமங்கானியில்
ஓகே, நாங்கள் அம்மா அங்கே கோயிலுக்கு போயிட்டா உள்ளுக்குள்ளே தொடருவோமா? அங்கே போய் என்ன வேணும் சார் அவசியம். ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் பின் சைட்டாக வாரோமா. ம்
பெரிய இருந்து கும்பிட்டு கொண்டு தான் வேற சொன்னவா பெரியம்மா கும்பிட்டு கொண்டு நிற்கிறா.
என்னது
என்ன அது கூட்டு வச்சிருக்காரு?
கூட்டுக்குள்ள ஐயர் ஒருத்தரம் வேற இல்லை.
பத்து பெரியம்மா காணல.
அங்கே பொங்குரு நம்மடா வினுசு, அங்கே பொங்குரு தெரியும் நம்ம கரெக்டாக.
தூக்கி போட்டு தள்ளினோம். உங்க அம்மா காணல.
இதான் பார்த்தீங்கன்னா முன் சைட்டா.
பூஜையா கேட்க வார்த்தை இந்த முடியாது.
ம் அவசியம் பூ பொட்டு வைக்கிறேன். நீங்களும் வையுங்க.
திருநூறு
ம்
கொஞ்சமாச்சு கூழ் வந்து பார்க்கணும்.
ம் ம் பை நச்சாச்சா? சரி, ஓகே. நான் சுற்றி சுற்றி வருவோம் வேணுசு, சுற்றி வருவோம்.
ஓ
பா போ.
இது இங்கே ஆசை மாதிரி நிற்கிது காணையில்.
என்னதுடா ஆசை மரமண்டு?
ஆசை அந்த பஞ்சு மேல
ஆ ஆ இங்கே பாருங்க, அம்மா கும்பிட்டு கொண்டு நிற்கிறா.
உங்களுக்கு தெரியாது.
அதுதான் கிளியராக இருக்குடா வேணுசு. எது? ஓ, இங்கே பாருங்க, வடிவாக இருக்கு.
பாருங்க என்ன அழகா இருக்குன்னு சொல்லி நல்ல வடிவா இருக்கு.
என்னம்மா நான் தான் இப்போ தான் வடிவாக பார்க்குறேன் இப்போ.
ம் உண்மையிலே அந்த வாசல்ல வந்து இருந்தாலே ஆறுது இதாக இருக்கும்.
நான் உண்டே தான் பார்க்குறேன்.
உண்மையாவோ?
உண்மையாக கவலை துன்பத்தோட வந்தாலே நான் நல்லா ஃப்ரீயாக வருவேன், வீட்டை வருவேன்.
நான் பார்க்கிறேன்.
அப்படி ஒரு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
நீங்க பார்க்குறீங்க.
உண்மைக்குமே. ஆனால் ஷர்ட்டு இவங்க ஷர்ட்டோடு இல்லாமல் வந்துருக்குறாங்க. அப்படி நீங்கள் நிற்கக்கூடாது. நான் ஷர்ட்டு கலட்டி தான் நிற்கிறேன். ஏனெண்டா நான் காட்டில் என்ன உடம்ப. ஓகே, பார்த்தீங்களா
நான் சின்ன பிள்ளைங்க.
ஃபைனலாக அங்கே வந்துட்டோம்.
கொடிமரத்துக்கு
கொடிமரத்துக்கிட்ட வந்துட்டேன். நான் கும்பிட போகிறேன். நேற்று வந்த நீங்களோ?
இல்லை.
தெரியலையே.
ம் இதெல்லாம் தேங்காய் உடைக்கு
ம் ம் இதான் வந்து கொடிமரமே. நான் தொட்டு கும்பிட்றது.
காட்டி.
ஓகே, இப்போ எங்கே வந்து நிற்கிறீங்களாம்மா? ஏன் இருக்கிறீங்களா இதில்?
நாங்கள் எல்லாம் கும்பிட்டுட்டோம்.
ஓகே, இந்த இடத்தை பாருங்க. உண்மையில் என்னென்னு சொல்கிறது, ஃபுல்லாக வந்து சோலை தான்.
என்ன வடிவா இருக்கு.
அப்படியே இந்த மரங்கள் அப்படியே எல்லாமே வந்து நல்ல ஒரு சோலை மாதிரி தான்.
நேர பூசைக்கு கொஞ்சம்
ஓ நேரம் இருக்குது. நம்ம ஐயராக்கள் உத்தரமே வரையில. நம்ம எப்படி நினைக்கிறேன் நாலரை அஞ்சு மணி ஆகும் போல என்ன மீனஸ். நீங்களே வந்த நீங்கள் கோயிலுக்கு? கோயிலுக்கே சரி வார இல்லை. நீ வழியில் மச்சம் சாப்பிட்ற நீங்கள்?
கும்பிட நான் சாப்பிடுவேன்.
நீ சாப்பிட்ற நீங்கள்? ஆ ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்களும் இனிமேல் போவோமாம்மா, இல்லாட்டி நின்று போகிற அப்படிங்கிறோம் போவோம் என்ன.
போவோம். நாங்கள் நேற்று மேல வந்து நாங்கள்
நேற்று நீங்கள் வந்து நீங்கள் நான் இப்போ கொஞ்சம் தலை இரவு போல் வருவேன்.
ஆ
வந்தால் பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆமாம் எல்லாம் கோயிலெல்லாம் கும்பிடாச்சு.
ஓ
ஒழுங்கு எல்லாரும் இருந்துட்டீங்கள்
ஆ
ஏழாம் கிடக்கு
பொங்கி நாக்கள் மாதிரி.
அவர் பொங்கினாக்களை விட நாங்கள் அப்படியே எல்லாம் இருக்கிறோம்.
ஓ ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் சும்மா நார்மலாக வந்து கோயிலெல்லாம் கும்பிட்டு இன்றைய நாள் வந்து ஒரு சந்தோஷமான நாளாக ஆமாம்.
முடிஞ்சு
என்ன நாங்கள் எல்லாம் விரதம். என்ன வந்து நாங்கள் மச்சம் எல்லாம் இல்லை, மச்சத்தை வந்து எதிர்பார்க்கல. ஏன்னா வீட்டு சார் மா மச்சம் எல்லாம் மறந்துட்டோம்.
மறந்துட்டோம்.
அப்போ இனிமேல் வந்து நாங்கள் கோயிலும் இதாக வீடுமா தான் இருப்போம். ஓகே, தொடர்ச்சியாக வந்து இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சு விடுவோம். என்ன வேணும் என்ன முடிச்சுட்டு இனிமேல் நாங்களும் கொஞ்சம் வேலை இருக்குது, அதையும் பார்க்கணும். ஓகே, தொடர்ந்து வந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்கள
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்துருங்க. நாங்கள் போகிற வீடியோ.
நான் போகிற வீடியோ உடனுக்குடன் பேரும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட வீடியோ நம்மளாக முடிச்சு விட்றோம். அங்கே ஐயர் வந்துட்டாரண்ணா. ஓகே.